அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான கம்மல்கள், ஷார்ட் செயின் காம்போ எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூப்பரான ஐம்பொன் கம்மல் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலரில் வருது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பெரிய கம்மல்னே சொல்லலாம். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்ப சூப்பராக ஸ்டோன்ஸ்லாம் ஃபிக்ஸ் ஆயிருக்கும். அப்படியே கோல்டு கம்மலோட ஒரு ரெப்ளிகானே சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் எங்கேயா போட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக கோல்டில் நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரியான சூப்பர் சூப்பர் கம்மல் தான் நம்ம பார்க்க போகிறோம். மிடில் ஏஜில் இருக்கவங்க கூட மேரேஜ் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து ரொம்ப அழகாக கொண்டெல்லாம் போட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கம்மல் போட்டிங்கன்னா பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு அழகான ஐம்பொன் கம்மல் தான். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் மெஜாரிட்டி உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வந்துட்டு அங்கங்கே மட்டும் தான் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. எவ்வளோ அழகான டிசைன் பாருங்கள். இந்த மாதிரி டிசைனில் வரக்கூடிய கம்மல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லுவேன். நீங்கள் 2-3 டிசைனில் வாங்கி வச்சுட்டீங்கன்னா கூட அழகாக மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுலாம் பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் YG1 YG2 number போட்டிருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த கம்மலோட கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே ஜிமிக்கி கூட கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய் தான். இந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்கக்கூடிய கம்மல்லாம் நம்ம விசிறி கம்மல்னு சொல்லுவோம். எல்லா கம்மல்களுமே உங்களுக்கு 200 to 250 ரேஞ்சஸ்க்குள்ள தான் வருது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த கம்மலோட கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்க. இதோட மேல் பகுதி வந்து கொஞ்சம் மேலே வந்து நீட்டமாக இருக்குது. இந்த மாதிரியான கம்மல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அப்படியே தூரத்துல இருந்து பார்த்தா கூட பளிச்சுன்னு தெரியும். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கம்மல்கள் எல்லாமே. எங்ககிட்ட வீடியோவில் பார்த்து நீங்கள் ஆல்ரெடி நிறைய நகைகள் வாங்கியிருப்பீங்க. Short chain, dollar chain, long chain, Attigai எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி கம்மல் வந்து ரொம்ப அழகாக பேர் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான் எப்போவுமே சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வீடியோஸ்லாம் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக செலக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சேம் டிசைனே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது பாருங்கள். மிடில் க்ரீனும் வருது. ஸோ ரெண்டு பேட்டர்ன் காமிச்சிருக்கிறதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. குவாலிட்டி நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். நார்மல் லைட்டிங்லேயே எப்படி தக்க தக்கன்னு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் போட்டு ஒரு ஷார்ட் செயினோ இல்லை ஒரு அடிக்கையோ போட்டிங்கன்னா அம்சமாக சூப்பராக இருக்கும். ஸோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற கம்மல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேட்டர்ன்லேயே இதோட டாப் போர்ஷன் ரொம்ப அழகாக இருக்குது. மேல் பகுதி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு விளக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகான ஒரு டிசைன் இதெல்லாம். இதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். மிடில் ஏஜ், யங் ஏஜ் எல்லாருமே போடலாம். செமி ட்ரெடிஷ்னல், ட்ரெடிஷ்னல் மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் கூட இதெல்லாம் ரொம்ப அழகாக பேர் பண்ணி போடலாம். கீழே வந்து குட்டி ஜிமிக்கி கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஸ்டைல் பண்ணி போடுறதுக்கு அந்த மாதிரியான கம்மல்கள் எல்லாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், சூப்பரான ஒரு ஃபுல் ஒயிட் கம்மல். ஃபுல் ஒயிட் கம்மல் கிடைக்கும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன், மிஸ் பண்ணுறாதீங்க, உடனே வாங்கிக்கோங்கன்னு. இது எல்லாமே ஒரு லாட் தான். உங்களுக்கு 25 கம்மல் 50 கம்மல் இருக்கும்போது அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் உங்களுக்கு சேம் டிசைன் வராது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பார்க்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனா கார்னரில் தெரிய நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணலாம். COD facility இருக்குது. அதாவது கேஷ் ஆன் டெலிவரி. வீட்டுக்கு பொருள் வந்து கொடுக்குறவர்கிட்ட நீங்கள் காசு கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கலாம். அதுதான் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன். அந்த ஆப்ஷன் வந்து எப்போவுமே அவைலபிள் இருக்குது.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு கம்மல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லேயர்ஸில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வருது. மேலே வந்து 3 ரூபி கலர் வருது பாருங்கள். அழகாக அரும்பு மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் வருது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான டிசைனே சொல்லலாம். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியான ஐம்பொன் கம்மல்கள். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகைகளுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும். ஓப்பனிங் வீடியோ வந்து கண்டிப்பாக மஸ்ட்டு. கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட செக் பண்ணுறதுக்கு ஓப்பனிங் வீடியோ வேணும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க, அப்போ தான் கிளியராக பார்க்க முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த சூப்பரான இலை வடிவ கம்மல் தான். இது பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு டைமண்ட் ஷேப்பில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வந்துட்டு உங்களுக்கு மிடில் மட்டும் கட் ஒர்க் வந்துட்டு ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன் கம்மல் வந்து உங்களுக்கு வெறும் 190 ரூபாய் தான். இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் இவ்வளோ குறைந்த விலையில் கிடைக்கும் போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். கோல்டில் நம்ம ஸ்டோன் வச்ச மாதிரி ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. இந்த அளவு கம்மல்னா கூட இப்போ என்ன விலை விற்கும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி அழகழகான கம்மல்கள் ஐம்பொன்னில் கிடைக்கும் போது நிறைய டிசைனில் வாங்கி நீங்கள் சந்தோஷமாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு டிசைனில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இலை வடிவ கம்மல் தான். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய ஐம்பொன் டாலர் செயின்ஸ்க்கு இந்த கம்மலாக நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். மேலே ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்குது பாருங்கள் டாப் போர்ஷன். கீழே உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் வந்துட்டு கீழே வந்து ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான டிசைன் இருக்கக்கூடிய இந்த கம்மல் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் அப்டேட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிசைன் பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது. கீழ் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்துட்டு ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் இருக்குது. கீழே எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு கோல்டன் கலரில் ஒரு பால் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இவ்வளோ அழகான டிசைனில் இருக்கக்கூடிய இந்த கம்மல், இவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி கம்மல் வந்து வெறும் 190 ரூபாய் தான். இதெல்லாம் உங்களுக்கு இவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். Whatsappல கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தால் மெசேஜ் பார்க்க முடியாது. நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். லைனாக ஒன் பை ஒன் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் மெசேஜ்க்கு நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்க இந்த சூப்பர் கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலேயும் ஃப்ளவர் டிசைன் கீழேயும் ஃப்ளவர் டிசைன் வந்துட்டு அப்படியே ஒரு கட் ஒர்க் வந்துட்டு ஒரு ஆர்ச் மாதிரி ஒரு டிசைன் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைன்னே சொல்லலாம். இதெல்லாமே எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே இந்த மாதிரி கம்மல்லாம் போடலாம். School going, college going, middle ஏஜ்னு எல்லாருமே போடலாம். உங்கள் வீட்டில் பொண்ணுங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக 2-3 கம்மல் மாடலில் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா ஃபங்க்ஷன் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு நீங்கள் ரொம்ப அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ அழகான ஒரு கம்மலுமே 200 ரூபாய் தான். ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காம்போ.
இது
பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு காம்போ தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல் டிசைனில் இருக்குது. கொஞ்சம் வந்து ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் ரொம்ப அழகாகவே இருக்குது. அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி அந்த ஐம்பொன் காம்போ பாருங்கள். டாலர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டாலர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் செயினில் தான் நான் கோத்துருக்கேன். ஒரு ஷார்ட் செயின் மாடல் இது. செயின் வந்து பால் செயின் வச்ச மாதிரி ரொம்ப சூப்பர் டிசைனில் இருக்குது. ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க, செயின் வந்து மைக்ரோ பிளேட் தான் இருக்கும். டாலர் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன்னில் இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே வாங்கினாலுமே ஐம்பொன் டாலர் செயின் சொன்னாலுமே உங்களுக்கு செயின் ஐம்பொன்னில் இருக்காது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு சூப்பர் மாடல் டிசைன் தான் இது. ஒரு சூப்பரான ஒரு flower design white and ruby கலரில் அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி எவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் பாருங்க.
இந்த செயினுமே உங்களுக்கு 18 இன்ச்சஸில் ஷார்ட் செயின் டைப் தான். இதெல்லாமே இந்த மாதிரி காம்போ வந்து ரொம்ப அழகாக குறைந்த விலையில் கிடைக்கும் போது கண்டிப்பாக உடனே வாங்கி வச்சுக்கோங்க. 2-3 மாடல் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஃப்ளவர் டிசைன் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதோட பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரொம்ப அழகாக தெரியுது. கட் ஒர்க் வந்துட்டு உள்ள அழகாக ரூபி கலர், அதுக்கும் நடுவில் ஒரு ஒயிட் கலர். எவ்வளோ அழகான ஒரு டிசைன் பாருங்கள். ரொம்பவே அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. ஐம்பொன்னில் இவ்வளோ சூப்பரான டிசைன்ஸ் கிடைக்கும் போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மல் வந்து பியூர் ஐம்பொன்னில் வரும். ஆனால் இந்த செயின் அந்த டாலர் எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மைக்ரோ பிளேட்டாக இருக்கும். இந்த டாலர் வந்து ரொம்ப அழகாக எல்லாரும் நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. சூப்பரான ஒரு ஹார்ட் ஷேப் டாலர் இது. நிறைய காலேஜ் கோயர்ஸ் வந்து ரொம்ப விரும்பி வாங்கியிருந்தீங்க. கம்மல் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்குது பாருங்கள். இது எனக்கு தொங்குற மாதிரி கம்மல்லாம் வேண்டாம், எனக்கு சின்னதாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இது. நிறைய காலேஜ் கோயர்ஸ் வந்து இந்த மாதிரி கம்மல்லாம் ரொம்ப விரும்பி போடுறீங்க. ஸோ அவங்களுக்கு தான் அந்த சூப்பர் காம்போ வெறும் 300 ரூபாயில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு காம்போ. இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். காலேஜ் கோயர்ஸ் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் கிஃப்ட்டாக கொடுக்கணும்னா இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க ஒரு சூப்பரான ஷார்ட் செயின். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த மீன் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அப்படியே அழகாக வளைஞ்சு வளைஞ்சு பெண்ட் ஆகக்கூடிய டைப்பில் இருக்கக்கூடிய இந்த ரொம்ப அழகான வேலைப்பாடு இருக்கக்கூடிய இந்த மீன் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டோட ரெப்ளிகா தான். கோல்டில் நீங்கள் இந்த மாதிரி டிசைன் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் செயினில் தான் போட்டிருக்கேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் தான் வரும். இவ்வளோ அழகான ஒரு பெண்டன்ட் அந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 350 ரூபாய் தான். இது எல்லாமே ரொம்ப best offer price and gifting பர்பஸ்க்காக எல்லாம் காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக நீங்கள் கிஃப்ட்டாக கொடுக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் மாடல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த மயிலோட கண் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோனில் இருக்கும். கீழே அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்கும். அப்புறம் அந்த பறவை இருக்க மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கு சின்ன டாலர் மாதிரி இருந்தாலுமே ட்ரெஸ் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா கூட பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக தெரியும். இது தனியாக ரொம்ப ரொம்ப அழகான டிசைனில் இருக்கக்கூடிய இந்த டாலர், இந்த 18 இன்ச்சஸ் செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 320 ரூபாய் தான். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த மயிலை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த டாலர் வந்து தோகை கிட்ட உங்களுக்கு 3 ஸ்டோன் தனியாக வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. ஹேங்கிங்கில் ஒரு ஸ்டோன் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் செயினில் தான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது உடனே பார்க்க முடியும். ஏன் நான் வீடியோஸ் போடும்போது உடனே பாருங்கன்றனா இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய ஐட்டத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க. ஸோ வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்த்தா தான் நீங்கள் பிடிச்ச ஐட்டத்தை வாங்க முடியும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடும்போது நீங்கள் உடனே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது இதுக்கு முன்னாடி பார்த்த அதே சேம் மயில் தான். அது வந்து உங்களுக்கு ரைட் சைடு திரும்பி இருக்கும். இது வந்து லெஃப்ட் சைடில் பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ தான் பெரிய பெரிய டாலர் செயின்ஸ் போடாலும் இந்த மாதிரி ஷார்ட் செயின்ஸ் எல்லாமே நீங்கள் போடும்போது அதோட லுக்கே தனி தான், ரொம்ப அழகாக இருக்கும். சுடிதார், சாரீஸ்னு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் சூட் ஆகக்கூடிய இந்த மாதிரியான ஷார்ட் செயின்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் சூப்பர் சூப்பர் கமெண்ட்ஸ்லாம் போடுறீங்க, பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.